Pandian stores சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். மீனா மூலமாக வசமாக மாட்டிக்கிட்ட முத்துவேலும் சக்திவேலும் வந்த ஆஃபீஸர்கிட்ட பதில் பேச முடியாமல் நாற்பத்தஞ்சு லட்ச ரூபா பணமும் இல்லாமல் அவமானப்பட்டு நிற்கிறாங்க. உடனே சக்திவேல் கொஞ்சம் கூட யோசிக்காம பாண்டியன் வீட்டிலேருந்து வந்த அரசியால தான் நம்ம வீட்டில் இப்படியெல்லாம் நடக்குது, எல்லாத்துக்கும் காரணம் அந்த பாண்டியன் தான், நம்ம குடும்பத்துக்கு இப்படி ஒரு மருமகளாக வந்து அமையணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப கோவமாக இங்கே அரசியை அவமானப்படுத்தி பேசிட்டு போகிறாரு. இங்கே அரசிக்கு ரொம்ப கோவம் வருது. இந்த பிரச்சனைக்கும் எனக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது? நான் ஏதாவது செஞ்சேனா? இவங்க கணக்குலையே காட்டாத பணத்தை வச்சு இங்கே பெரிய பெரிய இடம் வாங்கணும், வசதியாக இருக்கணும்னு நினச்சாங்க. யாரோ வசமாக மாட்டி விட்டதால் அவமானப்பட்டு நிற்கிறாங்க. தப்பெல்லாம் இவங்க பக்கம் இருக்குது, ஆனால் என்ன இந்த மாதிரி பேசுகிறாங்களே அப்படின்னு சக்திவேல் மேலே அரசிக்கு ரொம்ப கோவம் வருது. உடனே அரசி சக்திவேலை பார்த்து முறைக்கிறாங்க. உடனே குமார், என்ன எங்கள் அப்பாவை பார்த்து முறைக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு கேட்ட உடனே அமைதியாக தன்னுடைய ரூமுக்கு அரசி போகிறாங்க. அண்ணன், இந்த குமாருக்கு நம்ம பார்த்த மாதிரியே பெரிய இடத்துல பொண்ணாக பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சுருக்கணும். போய் போய் அரசியை கல்யாணம் பண்ணி கூட்டிகிட்டு வந்தான்ல, அதான் நம்ம நினச்சது எதுவுமே நடக்கலை. என்னைக்கு அரசி இந்த வீட்டுக்குள்ளே வந்தாலும் அன்னையிலேருந்து பிரச்சனைக்கு மேலே பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு கோவமாக பேசிகிட்டு இருக்க சக்திவேல், எப்படி இந்த பணம் நம்மக்கிட்ட இருக்கிற விஷயம் போலீஸ்க்கு தெரிய வந்தது? யாரோ வேணும்னே இப்படி மாட்டி விட்டுருக்காங்க போல, அது யாருன்னு முதல்ல கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சக்திவேலும் யோசிக்க ஆரம்பிக்கிறாரு. மீனாவுக்கு நல்லாவே தெரியும், நம்ம ஃபோன் பண்ண போய் அங்கே வந்த ஆஃபீஸர் மூலமாக அங்கே சக்திவேலும் முத்துவேலும் ஏமாந்து போய் நிற்பாங்க. இனியாவது நாம் யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டோம், தப்பான வழியில் பணம் வந்தால் இப்படிலாம் நடக்கும்னு அவங்களுக்கு தெரிய வேண்டாமா என்ன அப்படின்னு மீனா வந்து யோசிக்கிறாங்க. இங்கே இன்னொரு பக்கம் கடைக்கு போன செந்தில் யோசிக்கிறாரு. நம்ம மாமனார் வேற பத்து லட்ச ரூபா பணம் கொடுத்தா எப்படியாவது வேலை வாங்கி தரேன்னு சொன்னால் அப்பா கிட்ட இதை போய் சொன்னாலே கோவப்படுவார், சொல்லவும் பயமாக இருக்குது. யார்கிட்ட கடன் வாங்குறது வாங்குறதுன்னு வேற தெரியல. நாம் கடையில் வெறும் வே வேலை பார்த்துட்டு இருக்கிறதுனால நம்மளை நம்பி பெருசாக இம்புட்டு பணத்தை யாரும் தரவும் மாட்டாங்களே. ஆனால் நம்மளுக்கு வேலை முக்கியம். நம்ம படித்த படிப்புக்கேற்ற நல்ல வேலை பார்த்தாதான் மீனாவுக்கும் மதிப்பாக இருக்கும், எனக்கும் மதிப்பாக இருக்கும். இதை எப்படி அப்பா கிட்ட எடுத்து சொல்கிறதுன்னு ஒன்றுமே புரியலையேன்னு ரொம்பவே குழப்பத்தில் இருக்க அங்கே வந்த பழனியும், என்னாச்சு மாப்பிள்ள, எதையோ பற்றி ரொம்ப சிந்திச்சிட்ருக்கியே என்ன அப்படின்னு கேட்க, அது வேற ஒன்றும் இல்லை மாமா, எனக்கு ஒரு வேலை கிடைக்கணும், அதுக்காக கொஞ்சம் பணம் தேவைப்படுதுன்னு சொல்ல, அதை உங்கள் அப்பா கிட்டேயே கேட்டு வாங்க வேண்டியதானே அப்படின்னு சொல்ல, ஏற்கனவே அரசி குமார் கல்யாணத்தால் அப்பா எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு, யார்கிட்டையும் பேசாமல் எவ்வளோ அமைதியாக இருக்காருன்னு பார்த்துட்ருக்கீங்கல்ல, என்னாலையும் பிரச்சனை வர வேண்டான்னு நினைக்கிறேன் அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போதே அங்கே கடைக்கு பாண்டியன் வராரு. என்ன பழனி என்னாச்சு, ரெண்டு பேரும் எதை பற்றி பேசிகிட்டு இருக்கீங்கன்னு கேட்க, அது வேற ஒன்றும் இல்லை மச்சான், இன்றைக்கி எங்கெல்லாம் டெலிவரி கொண்டு போகணும்னு அந்த பொருள் எல்லாத்தையும் எடுத்து வச்சிட்டு இருக்கிறதுக்காகவும் சீக்கிரமாகவே வேலையை பாருன்னு இங்கே வந்து செந்தில்கிட்ட சொல்லிட்டு இருந்தேன். வேற ஒன்றும் இல்லை, நீங்கள் வந்துட்டீங்கல்ல, பொருளெல்லாம் எடுத்துகிட்டு போய் கொடுக்க வேண்டிய இடத்துல கொடுத்துட்டு வந்துடுறோம் மச்சான் அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போதே பாண்டியன் வந்த உடனே பயந்துட்டு அங்கேருந்த பொருளை எடுத்துகிட்டு பழனியும் வெளியில் கிளம்பிடுறாரு. இங்கே செந்திலால் பாண்டியன் கிட்ட தனக்கு வேலைக்காக பணம் வேணுன்றதை சொல்ல முடியாமல் மனசுக்குள்ளேயே ரொம்ப ம வேதனைப்பட்டுட்ருக்காரு. அடுத்த நாள் காலையில் இங்கே கோமதி சொல்கிறாங்க, எங்க அரசியோட கல்யாணத்துக்காக கார் வாங்கணும், எல்லா செலவும் இருக்குன்னு பணத்தெல்லாம் சேர்த்து வச்சோம்ல, அப்படியே இங்கே இருக்கிறத விட அந்த பணம் பேங்க்கில் இருந்தால் தானேங்க கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே பாண்டியனும், நீ சொல்கிறதும் சரிதான், இப்போ எனக்கு அங்கே போக நேரம் இல்லை, அதனால் இந்த பணத்தை அங்கே போட்டு வர சொல்லி அங்கே பேங்க்குக்கு நம்ம செந்திலையே அனுப்புவோம் அப்படின்னு சொல்லும்போது செந்தில்கிட்ட பாண்டியன் கூப்பிட்டு இந்த பணத்தை கொடுக்குறாரு. இதில் பத்து லட்ச ரூபா பணம் இருக்குது, கொஞ்சம் கூட அக்கறை இல்லாமல் அங்கே இங்கேன்னு வச்சிடாத, நான் சொன்ன மாதிரி செஞ்சுட்டு சீக்கிரமாக கடைக்கு வா, நிறைய வேலை இருக்குது கடையில் அப்படின்னு சொல்ல, அப்பா இந்த பத்து லட்ச ரூபா பணம் அப்படின்னு அங்கே தனக்கு தேவையான பண தேவையை பற்றி சொல்ல நினைக்கும் போது, என்ன இப்போ எதை பற்றி பேச நினைக்கிற, எனக்கு அதெல்லாம் கேட்க நேரம் இல்லை, நான் கிளம்புறேன், நீ சீக்கிரமாக வேலையை செஞ்சுட்டு வா, கொஞ்சம் பொறுப்பாக நடந்துக்க அப்படின்னு சொல்லிட்டு கோமதி நான் கடைக்கு கிளம்புறேன், கொஞ்சம் நிறைய வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போக, என்ன செந்தில் அப்பா கிட்ட ஏதோ சொல்ல வந்தியே என்னது அப்படின்னு கோமதி கேட்குறாங்க. ஒன்றும் இல்லைம்மா, அது வேற ஒன்றும் இல்லை, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பணத்தை கையில் வாங்கின செந்தில் யோசிக்கிறாரு. அப்பா கிட்டேயும் அம்மா கிட்டேயும் எனக்கு வேலை கிடைக்க பணம் வேணும்னு கேட்கவே பயமாக இருக்குது, ஆனால் நம்மக்கிட்ட இப்போ பத்து லட்ச ரூபா பணம் இருக்குது, இதை பேசாமல் மீனாவோட அப்பா கிட்ட போய் கொண்டு கொடுத்துருவோமா, அப்போ தான் நமக்கு வேலை கிடைக்கும், வேலை கிடைச்சதுக்கப்புறமா பணத்தை திருப்பி தரேன்னு அப்பா கிட்ட சொல்லி எப்படியாவது சமாளிச்சிடலாம், கண்டிப்பாக வேலை கிடைச்சா அப்பா கோவப்பட மாட்டார், இந்த பணம் அரசிக்காக செலவு பண்ணோன்னு வச்சது, ஆனால் இப்போ இது சும்மா தானே இருக்குது, அப்போ நமக்காக பயன்படுத்தினா தப்பில்லைல்ல, மீனா கிட்ட கேட்டால் வேண்டான்னு சொல்வா, அதனால் முதல்ல இந்த பணத்தை மீனா அப்பா கிட்ட கொடுப்போம், அதுக்கப்புறமா நம்ம சொல்லிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பணத்தை எடுத்துகிட்டு பேங்க்குக்கு போகாமல் நேராக மீனா அப்பாவை பார்க்கறதுக்காக இங்கே செந்தில் கிளம்பி போகிறாரு. இங்கே மீனாவோட அப்பாவும், வாங்க மாப்பிள்ள வாங்க, காலையில் சீக்கிரமாகவே வந்திருக்கீங்க, பணத்தை அதுக்குள்ளே ஏற்பாடு பண்ணிட்டீங்களா, பரவாயில்லையே, இங்கே நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே வேலை உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும், இந்த பணத்தை கொடுத்து நான் உங்களுக்கு வேலை வாங்கி தரேன், அது மட்டும் இல்லாமல் மீனாவுக்கு தெரியும்ல அப்படின்னு சொல்ல, இப்போ வரைக்கும் தெரியாது, நீங்கள் எல்லா ஏற்பாடையும் செய்யுங்க, நான் மீனா கிட்ட சொல்லிக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்கு மாப்பிள்ள, மீனா மட்டும்தான் பெரிய வேலை பார்க்குறான்னு நினச்சிட்டு இருந்தேன், இப்போ உங்களுக்கும் சீக்கிரமாகவே வேலை கிடைக்க போகுது, அதை நினச்சா எனக்கு சந்தோஷமாகவும் இருக்குது. இப்போல்லாம் நிறைய பேருக்கு வேலை கிடைக்கிறதே இல்லை, ஆனால் உங்களுக்கு நான் வேலை வாங்கி தரணும்னு முயற்சி செய்ய போய் தான் இந்த பணத்தை வச்சு உங்களுக்கு ஒரு நல்ல வேலையை நானே வாங்கி தரப்போகிறேன், நீங்கள் கவலைப்படாமல் நம்பிக்கையாக இருங்க அப்படின்னு சொல்ல, அப்போ செந்தில் யோசிக்கிறாரு, இதெல்லாம் என் அப்பாவுக்கு தெரிஞ்சா அவ்வளவுதான், வீட்டை விட்டே வெளியில் அனுப்பிடுவார். ஏன்னா அப்பா இந்த பணத்துக்கு ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காரு. ஆனால் அரசிக்கு கார் வாங்கி கொடுக்கணும்னு நினச்ச என் அப்பா அந்த பணத்தை எனக்கு வேலை வாங்கி கொடுக்க பயன்படுத்தணும்னு நினைக்கலையே. அதனால தான் நான் இப்படி ஒரு முடிவெடுக்க வேண்டியதாயிருச்சு. வேலை கிடைச்ச உடனே அப்பாவோட பணத்தை திருப்பி கொடுத்துடணும், எப்படியாவது இந்த உண்மையை அப்பாவுக்கு தெரியாத மாதிரி பார்த்துக்கணும் அப்படின்னு செந்தில் நினச்சிட்டு தான் மாமனார்கிட்ட பேசிட்டு பணத்தை கொடுத்துட்டு அங்கேருந்து கிளம்பி வராரு. கடைக்கு வந்த செந்திலை பார்த்து, என்ன செந்தில், நான் சொன்ன மாதிரியே செஞ்சிட்டியா? இப்போ பணம் எங்கன்னு கேட்க, அப்பா நான் பணத்தை நீங்கள் சொன்ன மாதிரியே செஞ்சுட்டேன். அது மட்டும் இல்லாமல் இப்போ அந்த பணம் உங்களுக்கு தேவையில்லைல்லப்பான்னு சொல்ல, தேவையில்லை தான், ஆனால் யாருக்காவது கொடுக்க அவசியம் வந்தால் அந்த பணத்தை எடுக்க வேண்டியதாக இருக்கும், அப்போ பார்த்துக்கலாம், இப்போ கடையில் வேலை இருக்கு போய் பாருன்னு சொல்ல, பரவாயில்ல அப்போ அப்பாவுக்கு தெரிய வாய்ப்பு இல்லைன்னு நினச்சிட்டு செந்திலும் கடையில் வேலையெல்லாம் பார்க்குறாரு. இங்கே இன்னொரு பக்கம் சுகன்யா குமாரை பார்க்கறதுக்காக இங்கே முத்துவேல் வீட்டுக்கு போக இங்கே குமார் ரொம்ப கோவமாக இருக்காரு. அதை பார்த்துட்டு இங்கே சுகன்யா கேட்குறாங்க, குமார் என்னாச்சு, ஏன் எல்லாரும் இம்புட்டு சோகமாக இருக்கீங்கன்னு கேட்க, அது ஏன் சித்தி கேட்குறீங்க, என்ன ஏதுன்னே தெரியல, ரெண்டு மூணு பேர் வீட்டுக்கு வந்தாங்க, பெரிய ஆஃபீஸராக, ஏதோ நாங்கள் வச்சுருந்த பணத்தை எல்லாம் பார்த்துட்டு இப்படி இந்த பணத்துக்கு கணக்கு காமிங்கன்னு கேட்க அப்பாவாலையும் சித்தப்பாவாலையும் பதில் சொல்ல முடியல, பணத்தெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. அந்த நாற்பத்தஞ்சு லட்ச ரூபா பணம் இப்போ எங்ககிட்ட இல்லை தெரியுமா அப்படின்னு சொல்ல, என்ன குமார் சொல்கிற, அந்த பணத்தை எடுத்துகிட்டு போயிட்டாங்களா, மறுபடியும் அந்த பணம் கிடைக்காதா அப்படின்னு கேட்குறாங்க. எல்லாம் அந்த அரசி வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா தான் இப்படியெல்லாம் நடக்குதுன்னு அப்பா என் மேலேயும் அரசி மேலேயும் ரொம்ப கோவமாக இருக்காங்க தெரியுமா அப்படின்னு சொல்லும்போது, இதுக்கும் அரசிக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது, நீயுமா அரசியை புரிஞ்சிக்காம இருக்க, அது மட்டும் இல்லாமல் நமக்கு தெரிஞ்ச இந்த விஷயம் வெளியில வேற யாருக்கும் தெரியாதே, அப்புறம் எப்படி வீடு தேடி இந்த ஆஃபீஸர்லாம் வந்தாங்க, நீயும் உன் அப்பா சித்தப்பா பெரியப்பான்னு எல்லாரும் தலை குனிஞ்சில நின்றுருக்கீங்க, அப்போ வேற யாருக்கும் இது தெரிய வந்துதா என்ன, இந்த பணம் கணக்குலயே காட்டாத பணம்னு அப்படி யாருக்கு தெரிய வந்திருக்கும் அப்படின்னு சுகன்யா யோசிக்கிறாங்க. அப்போ சுகன்யாவுக்கு தோணுது, ஒரு வேளை மீனா தான் இப்படிப்பட்ட வேலையெல்லாம் செய்வா, இந்த குடும்பத்தை அவமானப்படுத்த மீனா வேணும்னே ஃபோன் பண்ணி யாருக்காவது சொல்லியிருப்பாளோ, இருக்கும் இருக்கும், அந்த மீனா பெரிய வேலை செய்யறதுனால பாண்டியன் குடும்பம் அவமானப்பட்டு நின்னதுக்கு காரணமாக இருக்கிற சக்திவேல் முத்துவேலை அவமானப்படுத்துறதுக்காகவும் தலை குனிய வைக்கிறதுக்காகவும் இப்படி செஞ்சாலும் செஞ்சிருப்பா. நாம தானே இந்த வீட்டில் இம்புட்டு பணம் இருக்குன்னு அங்கே போய் சொல்லிட்டு இருந்தோம், அதனால இதை கண்டுக்காம இப்படியே இருக்கிறது தான் நல்லது. இல்லை நாம தான் போய் பாண்டியன் வீட்டில் இதெல்லாம் சொன்னோன்னு தெரிஞ்சா சக்திவேலு முத்துவேலும் நம்மளை சும்மா விட மாட்டாங்க அப்படின்னு நினச்சிட்டு சுகன்யா உடனே அங்கேருந்து கிளம்பும்போது குமார்கிட்ட சொல்கிறாங்க, குமார் தப்பாக நினைக்காத, அரசி ரொம்ப நல்ல பொண்ணு, உன்னையே நம்பி வந்திருக்கா, நீ தான் அரசியை நல்லா பார்த்துக்கணும், உங்கள் அப்பா மாதிரி அரசியை நீயும் தப்பாக பேசிகிட்டு இருக்காத, அரசி மனசு வேதனைப்படுற மாதிரி நடந்துக்காத, நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. இந்த மீனா நம்மக்கிட்ட அங்கே என்ன நடக்குதுன்னு கேட்டுட்டு இப்படியெல்லாம் செஞ்சுட்டாளே, மீனா பெரிய ஆளு தான் போல. இந்த மீனா கிட்ட நம்ம கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். நாம தான் அரசியை வெளியில் அனுப்பணுன்ற உண்மையவே கண்டுபிடிச்சி நம்மளையே நிற்க வச்சு கேள்வி கேட்டு வெளுத்து வாங்கினவளாச்சே இந்த மீனா. அதனால இவகிட்ட இனி பார்த்து தான் பேசணும் போல. எதுவாக இருந்தாலும் உடனே யார்கிட்டயாவது மாட்டி விட்டுறாளே அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு கிளம்பி போகிறாங்க. இங்கே வந்து சுகன்யா இங்கே வேலையிலேருந்து வந்த மீனா கோமதி கிட்ட சொல்கிறாங்க, அத்தை இங்கே மயிலக்கா நம்ம வீட்டில் இருந்தால் நமக்கும் நல்லா இருக்கும். எத்தனை நாள் தான் மயிலக்கா அவங்க அம்மா வீட்லேயே இருப்பாங்க. இப்போ தான் அவங்க அம்மாவுக்கு பரவாயில்லல்ல, அப்போ மயிலக்காவை வர வைக்க வேண்டியதானே அப்படின்னு சொல்ல, நீ என்ன மயிலை பற்றி பேசிகிட்டு இருக்க? சரவணன் தானே தங்கமயிலை கூட்டிகிட்டு போய் விட்டுருக்கான், அவனுக்கு தெரியாதா எப்போ கூட்டிகிட்டு வரணும்னு? வீட்டில் நிறைய பிரச்சனை, அரசி செஞ்சதையே இன்னும் மறக்க முடியல, மன்னிக்க முடியல. அப்படி இருக்க தங்கமயிலாது அவள் அம்மா வீட்டில் நிம்மதியாக இருக்கட்டுமே அப்படின்னு சொல்லும்போது மீனா யோசிக்கிறாங்க. தங்கமயிலக்கா எனக்கு ஃபோன் பண்ணாங்க, நான் அந்த ஃபோனை எடுத்துகிட்டு போய் சரவணன் மாமா கிட்ட கொடுத்தா அவங்க எதுவுமே பேசாமல் நான் என் ஃபோன்லேயே பேசிக்கிறேன்னு அப்படியே அனுப்பிட்டாங்க. என்னவோ இங்கே தங்கமயில் அக்காவுக்கும் சரவணன் மாமாவுக்கும் இடையில பிரச்சனை இருக்கிற மாதிரி தெரியுது. அதனால தான் தங்கமயில் அக்காவை அவங்க வீட்டில் கொண்டு போய் சரவணன் மாமா விட்டுருப்பாரோன்னு எனக்கு சந்தேகமாக இருக்குது. ஆனால் எப்படி அவங்கள இந்த வீட்டுக்கு வர வைக்கிறதுன்னு தெரியல. இதை பற்றி சரவணன் மாமா கிட்ட பேசினாலும் தப்பாலாம் இருக்கும், என்ன செய்யன்னு தெரியல. ஆனால் தங்கமயில் அக்கா சரவணன் மாமா கிட்ட பேசணும், இந்த வீட்டுக்கு வரணும்னு ரொம்ப ஆசைப்படுறாங்க. அவங்களும் உண்மையை சொல்ல மாட்டேங்கிறாங்க. ஆனால் வீட்டில் உள்ளவங்களும் பெருசாக இதை கவனிக்காமல் அமைதியால இருக்காங்க. இப்படியே இருந்தால் சரிப்பட்டு வராது. நாம தான் ஏதாவது செஞ்சு தங்கமயில் அக்காவுக்கும் இங்கே சரவணன் மாமாவுக்கும் இருக்கிற பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வச்சு தங்கமயில் அக்காவை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரணும். ஆனால் என்ன செய்ய அப்படின்னு இங்கே வந்து மீனா யோசிக்கிறாங்க. இங்கே உடனே கோமதியும், சரி தங்கமயில் வீட்டுக்கு வரதெல்லாம் அப்புறமா யோசிக்கலாம், சரவணன் கிட்ட நான் இதை பற்றி பேசுகிறேன், உனக்கு வேற ஏதாவது வேலை இருந்தால் பாரு, நீயே இவ்வளோ நேரம் வெளியில் உன் வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்திருக்க, இப்போ தான் வேலையிலேருந்து வந்த, அதுக்குள்ளே உனக்கு தங்கமயிலோட ஞாபகம் வந்துருச்சா, சரி நீ போய் ரெஸ்ட் எடு அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே மீனாவும் ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்காங்க. அந்த சமயம் கடையிலேருந்து செந்தில் வராரு. செந்தில் வந்த உடனே மீனா கிட்ட வந்து சொல்கிறாரு, அப்பா பணம் கொடுத்தாங்கல்ல அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம் அந்த பணத்தை நீங்கள் உங்கள் வேலைக்காக பயன்படுத்த வேண்டான்னு நான் சொன்னதும் உங்களுக்கு ஞாபகம் இருக்குல்ல, மாமா சொன்ன மாதிரியே செஞ்சிங்களா இல்லையா அப்படின்னு கேட்க, மீனா நான் சொல்கிறேனேன்னு தப்பாக நினைக்காத, நானே அப்பா கிட்ட எத்தனையோ முறை என் வேலைக்காக பணம் கேட்டிருக்கேன். ஆனால் அப்பா அப்பெல்லாம் என்னை அவமானப்படுத்தி பேசினாரு, ஏளனமாக பேசினாரு. ஏன் படித்த படிப்புக்கேற்ற வேலை தான் பாப்பியா, கடையிலலாம் வந்து நிற்க மாட்டியான்னு கேள்வி கேட்டார். ஆனால் கதிரா இருக்கட்டும் ராஜியா இருக்கட்டும் படித்து முடிச்சுட்டு அவங்க விருப்பத்துக்கேற்ற வேலைக்கு தான் போவேன்னு அடம் பிடிச்சிட்டு இருக்காங்க. அதுக்கு அப்பா ஒ ஒத்துக்கிறாரு.
ஆனால் நான் தான் நல்லா படிச்சிருந்தாலும் அப்பா சொல்கிற வேலையெல்லாம் செஞ்சிட்ருக்கேன். ஆனால் என்ன இந்த வீட்டில் யாரும் பெருசாக மதிக்க மாட்டேங்கிறாங்க, மரியாதை கொடுக்க மாட்டேங்கிறாங்க. எனக்கும் ஆசை இருக்கும்ல மீனா, உன்ன மாதிரியே ஒரு நல்ல வேலை எனக்கும் கிடைக்கணும்னு, அதனால் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் என்னங்க செஞ்சீங்க? அந்த பணத்தை மாமா சொன்ன மாதிரி அங்கே எடுத்துகிட்டு போனீங்களா இல்லையா? வேற ஏதாவது செஞ்சிட்டிங்களான்னு கேட்க, வேற என்ன செய்வேன், உங்கள் அப்பா கிட்ட போய் என் வேலைக்காக அந்த பத்து லட்ச ரூபா பணத்தை கொடுத்துட்டேன் மீனா அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட மீனா பேரதிர்ச்சி அடைகிறாங்க. என்னங்க செஞ்சு வச்சுருக்கீங்க? நான் தான் சொன்னேன்ல, இப்படி பணம் கொடுத்து வேலை வாங்குறது தப்பு. நீங்கள் கண்டிப்பாக பரீட்சையில் முதலிடம் வருவீங்க, உங்களுக்கும் ஒரு நல்ல வேலை கிடைக்கும். நீங்கள் முயற்சி செய்யாமல் இப்படிலாம் செய்கிறது தப்புங்க. அதுவும் மாமா கிட்ட கேட்காம அந்த பணத்தை நீங்கள் எங்கள் அப்பா கிட்ட கொடுத்துருக்கவே கூடாது. இதெல்லாம் தப்புன்னு சொல்லியும் நீங்கள் செஞ்சதை என்னால் ஏற்றுக்க முடியாது. நான் இப்போ சொல்கிறேன், நீங்கள் போங்க, மாமா கிட்ட போய் நடந்த உண்மையெல்லாம் சொல்லுங்கள். பத்து லட்ச ரூபாயை வேலைக்காக நான் கொடுத்துட்டேன்ற உண்மையவாது சொல்லுங்கள். பொய் சொல்லி ஏமாத்துனா அப்புறம் பின்னாடி உண்மை தெரிய வந்தா எல்லாருக்கும் பிரச்சனை. நம்மளை மாமா அப்புறம் சும்மா விட மாட்டாங்க, எல்லாரும் முன்னாடி நிற்க வச்சு அவமானப்படுத்துவாங்க. இதெல்லாம் நமக்கு தேவையா? வேண்டாங்க. பத்து லட்ச ரூபா பணங்க, நானே உங்களுக்காக பணம் சேர்த்து வச்சிருக்க தானே செய்கிறேன். என்கிட்ட இருந்து மாமா சம்பாதிக்கிற பணத்தை வாங்குறதே இல்லை. அவ்வளோ மதிப்பும் மரியாதையும் நம்ம மேலே வச்சிருக்கும் போது நீங்கள் இப்படி செஞ்சது ரொம்ப பெரிய தப்பு. என் அப்பா கிட்ட கூட சொன்னேன், பணம் கொடுத்து இந்த வேலையை நீங்கள் வாங்கி தர வேண்டான்னு. ஆனால் நீங்கள் எப்படி செய்வீங்க? மாமா சொல் பேச்சை கேட்காம மாமாவை ஏமாத்துவீங்கன்னு நான் நினைக்கவே இல்லை. இப்போவே வீட்டில் உள்ள எல்லாரையும் கூப்பிட்டு இந்த உண்மையை சொல்லிருங்க அப்படின்னு மீனா சொல்ல, உடனே இங்கே செந்தில் சொல்கிறாரு, முடியவே முடியாது. எனக்கு வேலை முக்கியம், வேலை கிடைக்கணும். நான் படிச்சிருக்கேன், அதுக்கேற்ற வேலை பார்த்தாதான் எனக்கு பெருமையாக இருக்கும். இங்கே இந்த வீட்டில் இருக்க மற்ற எல்லாரும் நினச்சது செய்கிறாங்க, சந்தோஷமாக இருக்காங்க. ஆனால் நான் தான் எங்கள் அப்பாவை எதிர்த்து பேச முடியாமல் எனக்கு வேணுன்றதை கூட கேட்டு வாங்க முடியாத ஒரு நிலமையில இருக்கேன். எத்தனை நாள் நான் இப்படியே இருக்க முடியும்? கண்டிப்பாக அந்த பரீட்சையெல்லாம் எழுதி எனக்கு வேலை கிடைக்காதுன்னு தெரியும். அதனால தான் நான் இப்படி ஒரு முடிவெடுத்தேன். நான்லாம் போய் உண்மையை சொல்ல மாட்டேன் மீனா அப்படின்னு சொல்லும்போது, அப்போ நான் போய் சொல்வேன். ஏன்னா மாமா அத்தை இப்போ ரொம்ப மனசு வேதனையோடு இருக்காங்க. அவங்களுக்கு அதுக்கப்புறம் நீங்கள் சொன்ன வேலையை செய்யாமல் இப்படி பணத்தை எங்கள் அப்பா கிட்ட கொடுத்துட்டீங்கன்னு தெரிஞ்சா மனசு வேதனைப்படுவாங்க. நான் யாரையும் ஏமாற்ற மாட்டேன், நான் நேர்மையாக தான் இருப்பேன், உண்மையை மட்டும்தான் சொல்லுவேன்னு உங்களுக்கு தெரியும்ல. அப்புறம் எதுக்காக பொய் சொன்னீங்க? எதுக்காக அந்த பணத்தை என் அப்பா கிட்ட கொண்டு போய் கொடுத்தீங்க? மாமா கடையிலேருந்து வந்த உடனே நீங்களே போய் உண்மையை சொல்லிருங்க, என்னாலலாம் இந்த பொய் சொல்லி உண்மையெல்லாம் மறைக்கவே முடியாது அப்படின்னு மீனா ரொம்பவே கோவமாக இங்கே வந்து செந்தில்கிட்ட சொல்லிகிட்டு இருக்காங்க. நான் பார்த்துக்கிறேன் மீனா, இது எனக்கு தேவையான வேலை. இது இந்த பணத்தை நான் தானே அப்பாவுக்கு திருப்பி தரணும். வேலை கிடைக்கட்டும், சம்பாதிச்சு பணத்தை திருப்பி தந்துடுறேன். அப்படி உண்மை தெரிஞ்சு என்னை வீட்டை விட்டு வெளியில் போக சொன்னால் நான் வீட்டை விட்டு வெளியில் போகிறேன், நீ இங்கேயே இரு, எனக்கு நீ எதுலேயும் சப்போர்ட் பண்ண வேண்டாம், போதுமா, நானே பார்த்துக்கிறேன் அப்படின்னு கோவமாக பேசிட்டு செந்தில் வெளியில் கிளம்பி போகிறாரு. மீனா நினைக்கிறாங்க, இது பெரிய தப்பு, பிரச்சனை பெருசாயிரும். இப்போவே உண்மையை சொன்னால் மட்டும்தான் மாமா கோவப்பட மாட்டாங்க. கோவப்பட்டாலும் சமாளிச்சிடலாம். ஆனால் பின்னாடி ஏதாவது பிரச்சனைன்னு இந்த பணம் பணத்தை வேலைக்காக தான் கொடுத்துருக்காரு, அவர் சொன்ன மாதிரி பேங்க்குக்கு இந்த பணத்தை கொண்டு எடு எடுத்துகிட்டு போகல அப்படின்றது தெரிஞ்சால் அவ்வளவுதான், அப்புறம் சமாளிக்கவே முடியாது. அரசு ஏமாத்துற மாதிரியே நீங்கள் எல்லாரும் எங்களை ஏமாத்திட்டு இருக்கீங்களான்னு சொல்லுவாங்க. அப்புறம் அவங்க கேட்குற கேள்விக்கு என்னால் பதில் சொல்லிட்டு இருக்க முடியாது. செந்திலால் நானும் அவமானப்பட்டு தான் நிற்கணும். அதுக்கு உண்மையை சொல்லி வர பிரச்சனையை சமாளிக்கிறது எவ்வளவோ நல்லது. அதனால மாமா வரட்டும், நான் உண்மையை சொல்ல போகிறேன் அப்படின்ற மாதிரி இங்கே மீனா வந்து முடிவெடுக்கிறாங்க. இது தெரியாத செந்திலும் வெளியில் போயிருக்காரு. இங்கே பாண்டியன் பழனின்னு எல்லாரும் கடையை கடையிலேருந்து வீட்டுக்கு கிளம்பி வராங்க. வீட்டுக்கு வந்த உடனே இங்கே கோமதியும் எல்லாரையும் உட்கார வச்சு சாப்பாடு பரிமாறிட்டு இருக்கும்போது மீனா மட்டும் அவங்க ரூம்லேயே இருக்கிறாங்க. என்ன செய்ய, இந்த பிரச்சனையை எப்படி எப்படி வந்து சமாளிக்கன்னு தெரியலன்னு யோசிக்க அங்கே வந்துட்டு இங்கே ராஜி, அக்கா என்னக்கா உங்களை சாப்பிட கூப்பிட்டாங்க, நீங்கள் ஏன்க்கா இன்னும் வராமல் ரொம்ப சோகமாகவே இருக்கீங்க, ஏதாவது பிரச்சனையான்னு கேட்க, இல்லை ராஜி அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்றதுக்காக மீனா கிளம்பி போகிறாங்க. இங்கே அரசி ரூமில் இருக்கும்போது அங்கே வந்த குமார், என்ன அரசி இன்னைக்கு எங்கள் அப்பா கிட்ட நல்லா அவமானப்பட்டல, பேசாமல் உன் கழுத்தில் இருக்கிறது என் தாலியே இல்லைன்னு வீட்டில் எல்லார்கிட்டையும் உண்மையை சொல்லிட்டு நீ ஏன் இந்த வீட்டை விட்டு வெளியில் போயிரு, ஏன்னா என் அப்பா உன் மேலே ரொம்ப கோவத்தில் இருக்காரு, நானே உன்னை பற்றின உண்மையை சொல்லிடலாமான்னு கூட நினச்சிட்டு இருக்கேன். என்னைக்கு இந்த வீட்டுக்கு வந்தியோ எனக்கு தான் நிம்மதி இல்லை சந்தோஷம் இல்லைன்னு நினச்சேன். ஆனால் இன்னைக்கு உன்னால் நாற்பத்தஞ்சு லட்ச ரூபா பணம் இல்லாமல் ஆயிருச்சு, இப்போ உனக்கு சந்தோஷம் தானே அப்படின்னு கேட்க, குமார் இதுக்கு மேலே ஏதாவது என்னை பற்றி பேசுன அவ்வளவுதான். அந்த பணம் என்ன நீங்கள் நேர்மையாக சம்பாதிச்ச பணமா, உண்மையாக வேலை செஞ்சு வந்த பணமா என்ன? இல்லைல்ல, கணக்குலேயே இல்லாத பணம் இந்த வீட்டில் இருந்தா என்ன, இல்லாமல் இருந்தா எனக்கு என்ன? நீங்கள் எல்லாரும் இப்படிதானே தெரியும். உங்களை யாரோ வசமாக மாட்டி விட்டுருக்காங்கல்ல, அவங்கள பார்த்தா நான் நன்றி சொல்வேன். ஏன்னா இன்னைக்கு நீங்கள் எல்லாரும் அவமானப்பட்டு இருந்தீங்கல்ல, பணம் இருக்கிற திமிரில் தானே என் அப்பாவை எப்பயுமே அவமானப்படுத்திட்டு இருப்பீங்க. இனி உங்களுக்கு இந்த நிலமை தான் வரப்போகுது, பார்த்துக்கிட்டே இரு, தேவையில்லாமல் பேசாத. என்னால் உண்மை யாருக்கும் தெரிய போகிறதும் இல்லை, நான் இந்த வீட்டை விட்டு வெளியில் போக மாட்டேன். உன்னையும் உனக்கு திட்டம் போட்டு கொடுத்த உன் அப்பாவையும் இங்கேயே அவமானப்படுத்தி தலகுனிய வச்சுட்டு தான் நான் வீட்டை விட்டு வெளியில் போவேன். அதனால் இப்படியெல்லாம் வந்து பேசிகிட்டு இருக்காத, பேசுன அப்புறம் உனக்கு ஞாபகம் இருக்குல்ல நான் என்ன செய்வேன்னு, கிளம்பி போயிட்டே இரு, கோவப்படுத்தாத அப்படின்னு சொல்லும்போது, இவ்வளோ பேச்சு பேசுகிறல்ல உனக்கு இருக்குடி, நீ எப்படி இங்கே சந்தோஷமாக இருக்கிறன்னு நானும் பார்க்குறேன். என் அப்பா கிட்டேயாவது உண்மையை சொல்லி உன்னை இந்த வீட்டை விட்டு வெளியில் அனுப்புகிற வரைக்கும் நான் நிம்மதியாகவே இருக்க மாட்டேன்டி அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து குமார் போகிறாரு. பாண்டியன் மீனாவை பார்த்து, என்னம்மா மீனா இன்னைக்கு உனக்கு நிறைய வேலையா என்ன, ரூம்லேயே இருந்துட்டு சாப்பிடக்கூட வரலையே அப்படின்னு கேட்க, அது வேற ஒன்றும் இல்லை மாமா, உங்கள் பையன் செந்தில் வெளியில் போயிருக்காரு, அவர் வரட்டுமேன்னு பார்த்துட்டு இருந்தேன். நீங்கள் சாப்பிட்டு முடிங்க மாமா, நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் அப்படின்னு மீனா சொன்ன உடனே இங்கே கோமதி, ராஜேன்னு எல்லாரும் மீனாவை பார்க்குறாங்க. உடனே கதிரும், அண்ணி என்ன விஷயம், அண்ணன் எதுக்கு இப்போ வெளியில் போயிருக்காங்க அப்படின்னு கேட்க அந்த சமயம் செந்திலும் வராரு. எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருக்கிறத பார்த்துட்டு இங்கே அமைதியாக வந்து நிற்க உடனே கோமதி, என்ன செந்தில் எங்கே போயிட்டு வர, மீனா ஏதோ முக்கியமான விஷயத்த பேசணும்னு சொல்லிட்டு இருக்கா அப்படின்னு கேட்க இங்கே செந்தில் மீனாவை பார்த்து, வேண்டாம் மீனா எதையும் சொல்லிடாத, அப்புறம் அவ்வளவுதான் பிரச்சனை பெருசாயிரும் அப்படின்ற மாதிரி இங்கே மெதுவாக பேசுகிறாரு. ஆனால் மீனா சொல்கிறாங்க, நான் பார்த்துக்கிறேன் அமைதியாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே எல்லாரும் சாப்பிட்டதுக்கப்புறமா இங்கே பாண்டியன் கிட்ட மீனா செந்திலையும் நிற்க வச்சு, மாமா ஒரு பெரிய தப்பு நடந்துருச்சு, நீங்கள் எங்களை மன்னிச்சிடணும், இது வேணும்னே செந்தில் இப்படி செய்யலை, ஏதோ தெரியாமல் செஞ்சிட்டான் அப்படின்னு சொல்ல, என்னம்மா மீனா என்ன சொல்ல வரேன்னு கேட்க, செந்தில்கிட்ட பத்து லட்ச ரூபா பணம் கொடுத்தீங்கல்ல, அதை கூட கவனமாக பேங்க் எடுத்துகிட்டு போக சொன்னீங்கல்ல, இப்போ அந்த பணம் அங்கே இல்லை மாமா, எங்கள் அப்பா கிட்ட இருக்குன்னு சொல்ல, எதுக்குமா உங்கள் அப்பா கிட்ட செந்தில் கொண்டு போய் அந்த பணத்தை கொடுத்தான் அப்படின்னு கேட்கும்போது, வேற ஒன்றும் இல்லை, இங்கே செந்திலுக்கு சீக்கிரமாகவே என்ன மாதிரி ஒரு நல்ல வேலை பார்க்கணுன்னு ஆசை, அதனால ஒரு வேலைக்காக பத்து லட்ச ரூபா பணத்தை எங்கள் அப்பா கிட்ட கொடுத்துருக்காங்க. இந்த உண்மை உங்களுக்கு தெரிஞ்சா பெரிய பிரச்சனை ஆகும்னு தான் இங்கே செந்தில் சொல்லாமல் மறைச்சிட்டாரு, பொய் சொல்லிட்டாரு. ஆனால் இந்த உண்மையை உங்ககிட்ட மறைக்கணும்னு எனக்கு தோணலை, அதான் நான் சொல்லிட்டேன். செந்தில் செஞ்சது தப்பு தான், அந்த பணத்தை வேணும்னா அப்பா கிட்டேருந்து வாங்கி கொடுத்துட்றேன், ஆனால் நீங்கள் தப்பாக நினைக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே இருந்த கோவத்தில் செந்தில இங்கே வந்து பாண்டியன் பலார் பலார்னு வெளுத்து வாங்குறாரு. பொய் சொன்னியா, நீ என்கிட்ட பொய் சொன்னியா, உன்னெல்லாம் நம்பி தானே பணம் கொடுத்தேன், கடையில் வந்து கூட நீங்கள் சொன்ன வேலையை முடிச்சிட்டேன்ப்பான்னு சொன்னேன், உன் மாமனார்கிட்ட பணம் கொடுத்துட்டு வந்துட்டு இப்படிலாம் பொய் சொல்ல ஆரம்பிச்சிட்டியா, உங்களெல்லாம் நம்பி என்னைக்காவது நான் சந்தோஷமாக இருந்திருக்கிறேனா, அரசி படித்து பெரிய வேலைக்கு போவான்னு நினச்சேன், ஆனால் எனக்கு பிடிக்காத ஒரு வீட்டில் மருமகளாக வாழ்ந்துட்டுருக்கா, அவமானப்பட்டு நிற்கிறா. அதே மாதிரி நீங்களும் உங்கள் விருப்பத்துக்கு கல்யாணம் பண்ணிட்டு வந்தீங்க, இப்போ ஏன் பணத்தை எடுத்துகிட்டு போய் உன் வேலைக்கு நீ கொடுப்பியா, எவ்வளோ தைரியம், செய்கிறதையும் செஞ்சுட்டு பொய் சொல்லி ஏமாத்துவ, அதையும் நான் நம்பிட்டு இருந்தேன் பாத்தியா. என்ன சொல்லணும், என் பசங்க எல்லாரும் என் பேச்சை மட்டும்தான் கேட்பாங்க, என் பேச்சை மீறி எதுவுமே செய்ய மாட்டாங்கன்னு ரொம்ப நம்பிக்கை வச்சுருந்தேன். ஆனால் அது எல்லாத்தையும் ஒன்றும் இல்லாமல் செஞ்சிட்ருக்கீங்க நீங்கள். இனி நீங்கள் இந்த வீட்டில் இருக்கணும், இல்லைனா நான் இந்த வீட்டில் இருக்கணும். இன்னுமா என்னை ஏமாத்திட்டுருப்ப? பணம் கொடுத்து தான் அந்த வேலை கிடைக்கணும்னா அப்படிப்பட்ட வேலை உனக்கு எதுக்கு? ஏன் கடையில் நின்று உன்னால் வேலை பார்க்க முடியாதா? உனக்கு சம்பளம் வேணும்னு நினச்சா என்கிட்ட கேட்டு அந்த பணத்தை வாங்கிக்க வேண்டியதானே? அது இல்லாமல் மீனாவும் நல்லா தானே சம்பாதிக்கிறா. ஒரு நாள் ஆகுது, ஒரு மாசமாவது மீனா சம்பாதிக்கிற பணத்தை குடும்பத்துக்காக கொடுக்கணும்னு நான் கேட்டிருப்பேனா? இல்லை ராஜி ஆசைப்பட்ட வேலைக்கு போகக்கூடாதுன்னு சொல்லியிருப்பேனா? அவங்க அவங்க விருப்பத்துக்கு நல்லபடியாக சந்தோஷமாக இருங்கன்னு தான் நானும் சொல்கிறேன். ஆனால் இப்படி பணத்தை என்கிட்ட இருந்து வாங்கிட்டு போய் உனக்காக உன் மாமனார்கிட்ட கொடுப்பேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. இந்த பணம் கொடுத்து வேலை வாங்குறதெல்லாம் தப்புன்னு உனக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லி கேட்க, அப்பா போதும்பா, எனக்கும் எல்லாம் தெரியும். இந்த வீட்டில் இருக்கிற எல்லாருக்கும் கேட்டதெல்லாம் செய்கிறீங்க. ஏன் கதிர் உங்கள் பேச்சை கேட்குறதே இல்லை, அவனை கூட மதிக்கிறீங்க. ஆனால் என் படிப்பு முடிஞ்சதுலேருந்து உங்களுக்காகவே உதவி செய்ய கடைக்கு தினமும் வந்து நிற்கிறேனே, எனக்கு என்ன வேணும், என் மனசில் என்ன இருக்குது, நான் என்ன விருப்பப்படுறேன்னு ஒரு நாளாவது கேட்டிங்களா? இல்லை நான் வேலைக்கு படிக்கிறேன்னு சொன்னால் அதில் தேவையில்லாமல் பேசுகிறீங்க, நான் வேலைக்கு போகணும்னு ஆசைப்படுறேன்னு சொன்னால் வேண்டான்னு சொல்லி அதை அப்படியே நிப்பாட்டிடுறீங்க. எனக்குன்னு ஆசை இருக்குன்னு கூட உங்களுக்கு தெரியாதாப்பா? அதனால தான் அரசிக்கு கார் வாங்கி கொடுக்கணும்னு தெரிஞ்ச உங்களுக்கு நான் நல்லபடியாக ஒரு வேலைக்கு போகிறதுக்கு பணம் கேட்டப்ப தர முடியாதுன்னு தானப்பா சொன்னீங்க. அதான் நானும் யோசிச்சு இந்த மாதிரி ஒரு முடிவெடுத்தேன். இதில் தப்பு இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. எனக்காக பெருசாக நீங்கள் எதுவுமே செய்யலை, அதனால இந்த பணத்தை எடுத்தேன். வேணும்னா வேலை கிடைச்ச உடனே இந்த பணத்தை அப்படியே நான் திருப்பி கொடுத்துட்றேன். அதுக்காக இப்படிலாம் என்னை அவமானப்படுத்தி பேசாதீங்கப்பா அப்படின்னு ரொம்ப கோவமாக பாண்டியனுக்கு பதில் சொல்கிறாரு. ரொம்ப சத்தமாக பதில் பதில்லாம் சொல்ல இதை கேட்டுட்டு பாண்டியனால் தாங்க தாங்கிக்க முடியல. என் பணத்தையே எடுத்துட்டு என் முன்னாடியே இவ்வளோ திமிரா, அதுவும் வேலை கிடைக்கிறதுக்கு முன்னாடியே இந்த பேச்சு பேசுகிறல்ல, இந்த பத்து லட்ச ரூபா பணத்தை நீ உடனே கொண்டு வந்து கொடுக்கணும். உனக்கு வேலை கிடைச்சாலும் கிடைக்கலனாலும் அந்த பணம் இல்லைனா நீ இந்த வீட்டில் இருக்கக்கூடாது, போடா வெளியில. உனக்கு பணத்தோட அருமை பெருமை தெரிஞ்சா இப்படிலாம் செஞ்சிருப்பியா? அரசி இந்த நல்லபடியாக அரசிக்கு கல்யாணம் ஆகணும், கார் வாங்கி கொடுக்கணும்னு நினச்சதெல்லாம் உண்மை. ஆனால் அதுக்கப்புறம் உனக்கும் ஏதாவது செய்யலாம்னு நினச்சேன். அதுக்கு முன்னாடி இப்படி பொய் சொல்லி ஏமாற்றி பணத்தை வாங்குறத விட என்கிட்ட உண்மையை சொல்லியாவது வாங்கியிருக்க வேண்டிதானே. முடிஞ்ச உதவியை நான் செஞ்சிருப்பேன். நீ வேலைக்கு போக வேண்டான்னு சொல்ல நான் யாரு? அதுக்காகவா உன்னை படிக்க வச்சேன்? என் மனசு தான் உங்களுக்கு யாருக்கும் புரிய மாட்டேங்குது. என்னை ஏமாத்தணும்னு நினச்ச, என்னை இப்போ வரைக்கும் புரிஞ்சிக்கல. அந்த அரசி எப்படி ஏமாத்தினாலோ அதே மாதிரி தான் என்ன தலகுனிய வைக்கணும்னு நினச்சிட்டேன். அதனால வீட்டை விட்டு வெளியில போ. என்னை ஏமாத்தினால இந்த வீட்டில் இருக்காத. என்னைக்கு பணத்தை கொண்டு வந்து கொடுக்குறியோ அப்போ நீ இங்கே இருக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது, அப்பா நானாப்பா வீட்டை விட்டு வெளியில போகணும்? கடையில இருந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு உங்களுக்கு உதவி செஞ்சேன். நான் இல்லாமல் உங்களால் கடை நடத்த முடியாதுப்பா தனியாக இருந்து, அதையும் நான் பார்ப்பேன்ல அப்படின்னு சொல்ல, நீ என்னடா பார்க்கறது? தனியாக இருந்து தான் கடையை இவ்வளோ தூரத்துக்கு கொண்டு வந்திருக்கேன். தனியாக இருந்து என்னால் எல்லாம் செய்ய முடியும். கிளம்பி போ, இந்த வீட்டில் இருக்காத அப்படின்னு வெளுத்து வாங்கி இங்கே செந்தில வந்து வெளியில போக சொல்றாரு பாண்டியன். இதை பார்த்த ம மீனாவும் ரொம்ப அழுகுறாங்க. உண்மையை சொன்னா பாண்டியன் மாமா புரிஞ்சுப்பாங்க, செந்தில மன்னிச்சிருவாங்க, அப்பா கிட்ட இருந்து பணத்தை வாங்கி கொடுத்துடலாம்னு நினச்சேன். ஆனால் இப்போ என்னடானா செந்தில புரிஞ்சிக்காம இப்படி வீட்டை விட்டு வெளியில போக சொல்லிட்டாங்களே, அப்புறம் நாம மட்டும் எப்படி இந்த வீட்டில் இருக்க முடியும்? செந்திலுக்காக தானே நாம நாம இந்த வீட்டுக்கு வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு, மாமா நான் செந்திலுக்காக மன்னிப்பு கேட்குறேன். செந்தில் உங்களை எதிர்த்து பேசியிருக்க கூடாது. வேணும்னா எங்கள் அப்பா கிட்ட பேசி அந்த பணத்தை நான் திருப்பி வாங்கி கொடுத்துட்றேன். அதுக்காக செந்திலை இவ்வளோ கோவப்பட்டு பேசி அவமானப்படுத்தி வெளுத்து வாங்கி வீட்டை விட்டு வெளியில போக சொன்னா செந்தில் எங்கே போவான் மாமா அப்படின்னு சொல்ல, நீ அமைதியா இருமா மீனா, உனக்கு இருக்கிற பொறுப்பு கூட இந்த செந்திலுக்கு இல்லவே இல்லை அப்படின்னு சொல்லி ரொம்ப கோவமாக திட்டுறாரு. உடனே மீனா சொல்கிறாங்க, சரி மாமா, செந்தில் இல்லாத வீட்டில் நான் மட்டும் எதுக்கு இருக்கணும்? செந்தில் தப்பு செஞ்சதுக்கு காரணம் நான் தான். அது மட்டும் இல்லை, எங்கள் அப்பா மட்டும் இந்த வேலை இருக்குன்னு செந்தில் கிட்ட சொல்லலைன்னா செந்தில் இப்படி இந்த பணத்தை எடுத்திருக்கவும் மாட்டார், உங்களை ஏமாத்திருக்கவும் மாட்டார். நானும் செந்தில் கூட சேர்ந்து வீட்டை விட்டு வெளியில் போகிறேன். இந்த உண்மையை என்னால் உங்ககிட்ட சொல்லாமல் மறைச்சிருக்க முடியும். ஆனால் கொஞ்ச நாள் இந்த உண்மையை மறைக்கலாம். ஆனால் என்னைக்காவது ஒரு நாள் உங்களுக்கு தெரிய வரும்போது நீங்கள் மனசு வேதனைப்படுவீங்கன்றதுக்காக தான் செந்தில் செஞ்சது பெரிய தப்புன்னு நினச்சி நான் உங்களுக்கு அவங்க உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டேன். ஆனால் நீங்கள் எங்களை புரிஞ்சிக்கல. அந்த பணத்தையும் நான் திருப்பி கொடுத்துட்றேன். நாங்கள் ரெண்டு பேரும் இந்த வீட்டில் இருக்க மாட்டோம் மாமா, நாங்கள் வேறு எங்கேயாவது போய் தங்கிக்கிறோம். நாங்கள் ரெண்டு பேரும் வீட்டை விட்டு வெளியில் போகிறோம் அத்தை, எங்களை மன்னிச்சிருங்கன்னு சொல்லிட்டு செந்திலை வீட்டை விட்டு வெளியில் அனுப்புனதுனால வேற வழி இல்லாமல் மீனாவும் உண்மையை சொல்லிட்டு அழுதுகிட்டே செந்தில் கூட வீட்டை விட்டு வெளியில் போகிறாங்க. இதை எதிர்பார்க்காத கோமதி, பாண்டியன்னு வீட்டில் உள்ள எல்லாரும் பேரதிர்ச்சி அடைகிறாங்க. இந்த அரசி தான் குடும்பத்தையே ஏமாத்திட்டு போயிட்டா, இப்போ செந்திலால இன்னொரு பிரச்சனை வந்துருச்சு, அதனால மீனாவும் வீட்டை விட்டு வெளியில போயிட்டாளே, நம்ம குடும்பத்துக்கு மட்டும் ஏன் இப்படி பிரச்சனைக்கு மேலே பிரச்சனையாக வந்துட்டுருக்குன்னு ஒன்றுமே புரிய மாட்டேங்குதே அப்படின்னு கோமதி ரொம்பவே அழுகுறாங்க. மீனா ரொம்ப அவமானப்பட்டு செந்திலையும் கூட்டிட்டு அங்கேருந்து வெளியில் வந்ததால் இங்கே மீனா சொல்கிறாங்க, பாத்தியா செந்தில், நான் சொன்னேன் இப்படியெல்லாம் செய்யாதுன்னு, உன்னால் நம்ம நிலமைய பாரு, இப்போ என்னைக்கும் கோவப்படாத மாமா உன் மேலே கோவப்பட்டு வீட்டை விட்டே வெளியில் அனுப்பிட்டாரு பாரு அப்படின்னு கண் கலங்கி நிற்கிறாங்க மீனா. எனக்காக மீனாவும் எந்த தப்பும் செய்யாமல் வீட்டை விட்டு வெளியில் வந்துட்டா, கண்டிப்பாக எனக்குன்னு ஒரு வேலை கிடைக்கணும், மீனாவை நான் நல்லபடியாக பார்த்துக்கணும், வேலை கிடைச்ச உடனே அப்பாவோட பணத்தை நான் திருப்பி கொடுக்கணும், அப்போ தான் என் அருமை என்னன்னு என் அப்பாவுக்கு புரிய வரும்னு பாண்டியன் மேலே கோவமாக இருக்காரு செந்தில்.